Praise Lord. கூக்குரலிட்டு ஜெபிப்போம். நாள் இருபத்தி ஐந்து. முதியோர்களுக்காக இந்த நாள்ல ஜெபிக்க போறோம். எரேமியா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழ்வார்கள். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஜெபிக்கலாம். அப்பா, இந்த நாள்ல ஏசப்பா நாங்க முதியோருக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். இப்படியாக ஜெபிப்பதற்கு எங்களுக்கு ஒரு தருணம் கொடுத்தீரே, அதற்காக நன்றி சுவாமி, நன்றி இயேசு ராஜா, நன்றி அப்பா. அப்பா, எல்லா முதியோரையும் நாங்க நினைவு கூறுகிறோம் இந்த வேலையிலே சுவாமி. அப்பா, எல்லா முதியோரையும் ராஜா எங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமாக எங்களை ஆலோசனை சொல்லி நடத்துகிறவர்களாக நீங்க அவங்களை வைத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி. அவங்களுக்காக நாங்க இந்த வேலை நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்க குடும்பங்களில் இருக்கிற எல்லா முதியோர், எங்களை சுத்தி இருக்கின்ற எல்லா முதியோர்கள், எங்க சபைகள் இருக்கின்ற முதியோர்களை நாங்க நினைவு கூறுகிறோம் அப்பா. அவங்களுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம் அப்பா. எங்களுக்காக ஜெபிக்கிற எத்தனையோ முதியோர்கள், எத்தனையோ தாய்மார்கள் ராஜா இருக்கிறாங்க. ஆசீர்வதிங்க அப்பா. அவங்க நல்ல தேவையான பலன், சுகம், ஆரோக்கியம் நீங்க தாங்க. பரத்துல ஒரு ஒரு நாளும் அவர்களுக்கு தேவையான அனுகூலமான காரியங்களை என் தேவன் நீங்க மாற்றி போடுங்க சுவாமி. அப்பா, அப்பா எல்லா முதியோருக்கும் தேவையான பெலனை நீங்க தாங்க. ஒரு ஒரு நாளும் அந்தந்த நாளுக்கு தேவையான பலத்தை நீங்க தாங்கப்பா. எத்தனையோ முதியோர்கள் பிள்ளைகளால ஒதுக்கப்பட்டிருக்காங்க, அதற்காக ஜெபிக்கிறோம். அந்த உள்ளங்களை என் தேவன் அறிவீர். அவன் விடுகிற கண்ணீரை என் தேவன் அறிவீர். உடைக்கப்பட்டிருக்க உள்ளத்தை என் தேவன் அறிவீர் அப்பா. அப்பா, அவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு சமாதானம் தாங்க. அந்த குடும்ப சூழ்நிலைகளை மாறி அப்பா முதியோர்களை நல்லா கரிசனையோட பாக்குற உள்ளத்தை நீங்க தாங்க இயேசு சுவாமி. எல்லா கசப்பு வெறுப்புகளையும் விட்டு பிள்ளைகளை தான் தன்னுடைய பெற்றோரோட சேர்ந்து வாழ அப்பா, சேர்ந்து இருக்க என் தேவன் நீங்க குடும்பங்களிலே ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க அப்பா. முதியோர்கள் இருப்பது எங்களுக்கு எவ்வளவு பெரிய கிரீடம் என்பதை நாங்க உணர்வதற்கு, எல்லா இளைஞர்களும் அதை உணர்வதற்கு உணர்வின் ஆவி என் தேவன் தாங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் அப்பா. யாருகிட்ட சொல்வேன்னு கலங்கி இருக்கிற எத்தனையோ முதியோர்களே என் தேவன் இந்த நாளை கண்ணோக்கமாக பார்த்து அப்பா அந்த குடும்பங்களிலே கரிசனையோட அப்பா அவங்களை விசாரிக்கவும் ராஜா என் தேவன் நீங்க உள்ளங்களை மாற்றுங்க, மாற்றுங்க அப்பா. எல்லா முதியோர் காப்பகத்துக்காக ஜெபிக்கிறோம். அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற தாய்மார்கள் அப்பா, அங்க இருக்கிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எவ்வளவு உடைஞ்சிருப்பாங்க, தன்னோட பிள்ளைகளோட இருக்க முடியலையே, பார்க்க முடியலையே என்று அப்பா அவங்களுக்கு கண்ணீர் எல்லாம் அறிந்து என் தேவன் அவங்களுக்கு நல்ல ஒரு சமாதானமும் ஆரோக்கியமும் அப்பா அந்த முதிய வயதுல சந்தோஷமாக இருப்பதற்கு என் தேவன் நீங்க உதவி செய்யுங்க அப்பா. முதியோருக்காக கவர்மெண்ட் நல்ல ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ கொண்டு வரணும். அவங்க கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கான நல்ல சௌகரியத்தை கவர்மெண்ட்ஸ் கொண்டு வர்றதுக்கு நீங்க அப்படி ஒரு ஞானத்தை நல்ல அபிஷியல்ஸ்க்கும் தாங்கப்பா. வயதோருக்கு தேவையான மெடிக்கல் இன்சூரன்ஸ் நல்ல பிளான்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வர்றதற்காக ஜெபிக்கிறோம். எத்தனையோ வயதானவங்க அவங்ககிட்ட பணம் இல்லாத காரணத்தினால வியாதியிலையும் படுக்கையிலையும் இருக்கிறாங்க அப்பா. அவங்கள கேட்கறது கூட அவங்க ஆள் இல்லாம அப்படி இருக்கிறாங்க. அவங்கள எல்லாம் நினைவு கூறுகிறோம் இயேசுவே. நீங்க அப்பா நீங்க அவங்களோட இருந்து அவங்களுக்கு தேவையான அப்பா எல்லா உதவியும் நீங்க செய்யுங்க இயேசு சுவாமி. அப்பா நாங்கெல்லாம் எங்களை எப்படி வளர்த்தாங்க அப்பா, நாங்கெல்லாம் அவங்களுக்கு ராஜா உதவிகளை செய்யவும் அரவணைப்போட பாதுகாக்கவும் உள்ளங்களை தாங்க இயேசு சுவாமி. எங்களுக்கு இப்படி அழகான நல்ல முதியோரை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி. எங்க வாழ்க்கையிலும் எங்க பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக அவங்க இருக்கிறாங்க, அதற்காகவும் நன்றி, நன்றி சுவாமி, நன்றி ராஜா. இந்த வேளையில ராஜா இந்த நாள் எங்களோட இணைந்து ஜெபிக்கிறவங்களுக்கும் ராஜா இந்த நாள்ல எல்லா ஜெபத்தையும் கேட்டு என் தேவன் எங்களுக்கு பதில் கொடுத்து விட்டு என்று நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென்.